வணக்கம் மக்களே, நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னா தளபதி விஜய் அண்ணா வீட்டுக்கு தான் வந்திருக்கிறேன். அப்படி இப்படின்னு விஜய் அண்ணா வீட்டை கண்டுபிடிச்சிட்டேன். மறக்காமல் என்னுடைய இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு ஒன்று ஒன்று வரும். நீங்கள் பார்க்கறது தான் விஜய் அண்ணா வீடு. அங்கே எதிர்த்து உள்ளவங்களை கேட்டேன், விஜய் அண்ணா இருக்கிறாரா கேட்டேன், தெரியலன்னு சொல்லிட்டாங்க. அப்படியே அங்கேருந்து கிளம்பி விஜய் அண்ணனுடைய ஆஃபீஸ் வந்து பனையூரில் இருக்குது. அங்கே கிளம்பி போனேன். அங்கே கிளம்பி போனோடனே அந்த விஜய் அண்ணன் பிரச்சாரத்துக்கு வருவார். அந்த பஸ்ஸே அங்கே தான் நின்றுக்குது. பார்த்தோன்னே ஒரு ஷாக் ஆகிட்டேன். பஸ் அங்கே நிற்குது, காரு அங்கே நிற்குது. எப்பயுமே ஆஃபீஸ் திறந்துருக்கும் பொழுது நிறைய பேர் கட்சி விஷயமா அங்கே வராங்க, பேசுறதுக்கு இது பண்ணுறதுக்காக வராங்க பழகுது. இங்கே இவங்கெல்லாம் வந்து விஜய் அண்ணனுடைய அவங்க கொள்கையினுடைய தலைவர்கள். இவங்கெல்லாம் வந்து அங்கே தான் விஜய் அண்ணன் அவங்களுக்கெல்லாம் பிறந்த நாள் ஏதாவதுன்னா அங்கே தான் அவங்களுக்கு மரியாதை செய்வார். அப்படியே நானும் அவங்களுக்கெல்லாம் மரியாதை செலுத்திட்டு அங்கேருந்து நான் சரி நான் கிளம்பலான்னு பார்த்தேன். அப்புறம் அங்கே நிறைய பேர் கூட்டமாக அங்கே நின்று பேசினாங்க. அவங்களுடைய கட்சி அலுவலகத்துக்குள்ளே நிறைய பேர் நின்று பேசினாங்க. அப்புறம் அங்கே போயிட்டு பார்த்தேன். அங்கே போனாங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கினா அப்புறமா நாங்கள் கூப்பிடுவோம்னு சொன்னாங்க. ஐயோ அப்படின்னா எனக்கு டைம் ஆகிடுச்சுன்னு நான் என்ன பண்ணேன், அப்பாயின்மெண்ட் வாங்கலை. நான் அங்கேருந்து கிளம்பி வந்துட்டேன். நிறைய பேர் வராங்க, திண்டுக்கல், மதுரை, திருச்சி, அதுமாதிரி எல்லா ஊர்லேருந்தும் வராங்க விஜய் அண்ணன் பக்கத்து. எனக்கு ரொம்ப சந்தோஷம். விஜய் அண்ணன் ஆஃபீஸும் பார்த்தது, வீட்டையும் பார்த்தது.